ஆலத்தூர்ல ஆனந்தன் ஒருத்தன் இருந்தான். அவன் தான் புகழ் பெற்றவனா திகழ வேண்டும்னு நினைச்சான். அவன் ஏழை குடும்பத்துல பிறந்தவன் இருந்தாலும் உழைச்சு சம்பாதிச்சு சிக்கனமா இருந்து வாழறதுக்கு ஒரு வீட்டை வாங்கிட்டான். தன்னோட மனைவிக்கும் நகைகள் பட்டு புடவைகள்னு வாங்கி கொடுத்தான். ஒரு வாரம் வாழ்க்கையில நிலைச்சு அவன் சுகமா நாட்களை கழிச்சு வந்தான். கொஞ்சம் வசதி வந்ததும் தான் புகழ் பெற ஏதாவது ஒரு அரிய செயலை செய்ய வேண்டும்னு அவன் நினைச்சான். ஏன்னா அப்ப வசதியா பெரிய மனிதனை போல வாழ்ந்த போதும் அவன் தன்னை யாருமே புகழவில்லையேன்னு நினைச்சதுதான் அதுக்கு காரணம். அவனும் போய் நிறைய பேர்கிட்ட தான் வாழ்ந்து வர உயரிய வாழ்வை பத்தி பெருமையா சொல்லி பார்த்தா. ஆனா அவன் சொன்னதை யாருமே சட்டை செய்யல. அந்த ஊர்ல புராண கதா காலட்சேபம் செய்ய பரமேஸ்வரர்னு ஒருத்தர் வந்தாரு. அவரு ஒரு மாத காலத்துக்கு ராமாயண பிரசங்கம் செஞ்சாரு. அவரை ஊர்ல இருக்கிற எல்லோருமே புகழ்ந்தாங்க. தினமும் அவரை யாராவது அழைச்சிட்டு போய் விருந்தும் வச்சாங்க. ஆனந்தனும் ஒரு நாள் தன்னுடைய வீட்டுக்கு வந்து சாப்பிடும்படி அவரை அழைச்சா. அவரும் அவருடைய வீட்டுக்கு போனாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே ஆனந்தன் பரமேஸ்வரர் கிட்ட, ராமாயணத்துல ராமர் பல கஷ்டங்களை பட்டதா நீங்க சொல்லி வர்றீங்க. ஆனா ராமருடைய கஷ்டங்கள் அவருடைய குடும்ப சம்பந்தப்பட்டவையாத்தான் இருக்கு. தன்னுடைய தந்தை கொடுத்த வாக்க காக்கிறதுக்காக வனவாசத்தை மேற்கொண்டாரு. தன்னுடைய மனைவியை அபகரிச்சான்கிறதுக்காக அவரு ராவணனோட போர் புரிஞ்சாரு. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லா குடும்பங்களிலும் தான் இருக்கு. ஆனா ராமரை மகாபுருஷர்னு வர்ணித்து வால்மீகி முனிவர் ராமாயணத்தை எழுதி உலக புகழ் பெற்றாரு. அதனால எல்லோரும் ராமரை கடவுளா கருதி வழிபடுறாங்க. இதே மாதிரி சாதாரணமானவர்களை போற்றி ஏன் காவியங்கள் எழுதி ராமரை போல அவர்களையும் தெய்வ பிறவிகளாக்கவில்லைன்னு கேட்டான். இதை கேட்ட பரமேஸ்வரரும், நீ கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானதுதான். ராமாயணத்துல வர நிகழ்ச்சிகள் போல உலகத்துல எல்லா நாட்டிலும் எல்லா குடும்பத்திலும் நடைபெற்றுதான் வருது. ராமர் அவதாரம் எடுத்தது நல்லவர்களை காக்கவும் கெடுதல் செய்பவர்களை அழிக்கவும் தான். அதனால பகவானே ராமரா மானிட ஜென்மம் எடுத்து சாதாரண மனிதனை போல கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சாரு. அதனால அவர் அவதார புருஷர்னு வால்மீகி முனிவர் எழுதினாரு. ராமரோட சரிதத்தை வால்மீகி எழுதியது மாதிரி வேற யாரும் ஒருவரை பத்தி எழுதியதா எனக்கு தெரியல. அதனாலதான் ராமரை எல்லோரும் தெய்வமா கருதுறாங்கன்னு சொன்னாரு. இதை கேட்ட ஆனந்தன் பரமேஸ்வரர் கிட்ட, ஐயா, நான் என்னுடைய கதையை சொல்லுறேன், அதை ராமாயணம் போல நீங்க எழுதி கொடுங்க, என்ன எல்லோரும் நினைச்சிட்டே இருப்பாங்க, உங்களுக்கும் வால்மீகியை போல பேர் கிடைக்கும்னு சொன்னான். இதை கேட்ட பரமேஸ்வரரும், சரி, உன்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை சொல்லு, அதுவும் ராமரோடது மாதிரியே இருக்குதான்னு பார்க்கலான்னு சொன்னாரு. ஆனந்தனும் தன்னை பத்தி சொன்னான். பரமேஸ்வரருடனே, நீயே உன்னுடைய கதையை வால்மீகி முனிவர் எழுதியது போல எழுதி எல்லோருக்கும் சொல்லலாமே, உன்னுடைய திறமை வால்மீகி முனிவரோடது போல உனக்குள்ளேயே மறைஞ்சிருக்குன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா ஆனந்தன் தன்னுடைய வரலாற்றை செய்யுள் வடிவுல எழுதினான். அதை தன்னுடைய மனைவிக்கு முதன் முதலா படிச்சு காட்டி, எப்படி இருக்குது நான் எழுதின காவியம்னு கேட்டான்.
அதுக்கு அவ, ராமாயணத்தை எவ்வளவு தடவை கேட்டாலும் சலிப்பு தட்டுறதே இல்லை, அது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கிறனால மறுபடியும் மறுபடியும் கேட்க முடியுது, ஆனா இதை கேட்டா சலிப்பு தட்டுதேன்னு சொன்னான். ஆனந்தனுடனே, ஓ, லவனும் குஷனும் ராமாயணத்தை இனிமையா பாடி பரப்புனாங்க, நானும் என்னுடைய பேரன்கள் கிட்ட இதை பாட சொல்லி பரப்புறேன்னு சொல்லி தான் இயற்றியதை பாட சொன்னான். அவங்களோ இந்த கதை நல்லாவே இல்லை, ராமாயணத்தை பாடி காட்டுறது மாதிரி இதை பாட முடியாதுன்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. தான் எழுதின தன்னுடைய கதையை யாராவது கேட்பார்களான்னு அவன் தன்னுடைய ஊர்ல இரண்டொருவரை அணுகி பார்த்தான். அவங்க அவனை கண்டதுமே ஓட்டம் பிடிச்சாங்க. இனி அந்த ஊர்ல யாருமே கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சு அவன் அடுத்த ஊரை நோக்கி போனான். சற்று தூரம் போனதுமே ஒரு மரத்தடியில ஒரு இளைஞன் நினைவிழந்து விழுந்து கிடப்பதை பார்த்தான். அவனை தூக்கி ஒரு வண்டியில போட்டு ஆனந்தன் தன்னுடைய ஊருக்கு கொண்டு போய் ஒரு வைத்தியர்கிட்ட காட்டினான். அவரும் அந்த இளைஞன் ஏதோ ஒரு விஷக்கனியை சாப்பிட்டு இருக்க வேண்டும்னு சொல்லி 3 நாட்கள் சிகிச்சை கொடுத்தாரு. 4வது நாள் அவன் தன்னுடைய நினைவு பெற்று எழுந்து உட்கார்ந்தான். தன்னை காப்பாத்தினவன் ஆனந்தன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த இளைஞன் அவனுக்கு நன்றி செலுத்தினான். ஆனந்தன் அதுக்கு, நன்றி செலுத்தியதெல்லாம் சரி, நான் என்னுடைய சரிதியை காவியமா எழுதியிருக்கேன், அதை நான் படிக்கிற, கேட்டுட்டு எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லுன்னு சொல்லி தான் எழுதி வைத்துள்ளதை படிக்க தொடங்கினான். சரின்னு சொல்லி அந்த இளைஞனும் அதை கேட்க தொடங்கினான். ஆனா ரொம்ப நேரம் வரைக்கும் அதை கேட்டுட்டு இருக்க அவனுக்கு பொறுமை இல்லை. இருந்தாலும் தன்னை ஆனந்தன் காப்பாத்துனானேங்கிற ஒரே காரணத்துக்காக பல்ல கடிச்சிட்டு பேசாம இருந்தான். ஆனந்தன் அப்ப, பேஷ் பேஷ், நீ இதை கேட்டு ரசிச்ச, இதுக்கு மன்னருடைய அங்கீகாரம் கிடைக்க நான் இனி பாடுபடுகிறேன்னு சொன்னான். அப்ப அந்த இளைஞன், நான் மன்னன் இல்லைனாலும் மாறு வேஷத்துல வந்த இளவரசன் தான், நான் சொன்னா என்னுடைய தந்தை கேட்பார்னு சொன்னான். அதை கேட்ட ஆனந்தன் மகிழ்ந்து போய், ஆஹா, என்னுடைய அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம், என்னுடைய இந்த காவியம் ராமாயணத்தை போல போற்றி புகழ்ந்து பேசப்படணும், அதை நீங்க செஞ்சுட்டா எனக்கு நன்றி செலுத்தியது போல ஆகிவிடும்னு சொன்னான். அதை கேட்ட இளவரசன் திகைச்சு போனான். வால்மீகியோட ராமாயணம் எங்க, இவன் எழுதுன இந்த குப்பை எங்க? இப்படி யோசிச்ச இளவரசன் அவங்கிட்ட, சரி, என்ன போல இதை இன்னமும் எத்தனை பேர்கள் கேட்டாங்கன்னு விசாரிச்சா. ஆனந்தனும் ரொம்ப உற்சாகமா, இது வரைக்கும் உங்களையும் சேர்த்து மொத்தம் 12 பேர்கள் கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னான். இளவரசனப்ப, நம்முடைய நாட்டோட மக்கள் தொகை 10 லட்சம், நீ சொன்ன 12 பேர்கள் போக மீதம் உள்ளவர்கள் உன்னுடைய காவியத்தை புகழ்ந்து பேச ஏற்பாடு செய்யற. ஆனா நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும். வால்மீகி முனிவர் தம்முடைய வாழ்நாள்ல ராமாயணம் ஒன்னத்தான் எழுதினாரு, அவரை போல இந்த ஒரு காவியம் எழுதியதோட நீ நிறுத்திடணும், இனிமே எதுவுமே எழுதக்கூடாதுன்னு சொன்னா. ஆனந்தனும் சரின்னு சொல்லி அந்த வாக்கு கொடுத்தான். இளவரசன் ஆனந்தனை தன்னோடு கூட்டிட்டு தலைநகருக்கு போனான். அங்க அவன் தன்னுடைய தந்தை கிட்ட ஆனந்தனை அறிமுகப்படுத்தி, இவரு வால்மீகி போன்ற கவிஞர், ராமாயணத்துக்கு இணையா இவர் ஒரு காவியம் எழுதியிருக்காரு, அதை நம்மோட நாட்டுல பிரபலப்படுத்தணும், இவருக்கு ஒரு உயரிய பதவியும் கொடுக்கணும்னு சொல்லி ஆனந்தன் எழுதிய காவியத்தோட ஒரே பிரதியா இருந்ததை மன்னன் கிட்ட நீட்டினான்.
மன்னனும் அது மேல ராஜமுத்திரை போட்டு இளவரசன் கிட்ட கொடுத்தா. அவனும் அதை பத்திரமா வச்சிருப்பதா சொல்லி எடுத்துட்டு போனான். அன்னையிலிருந்து நாடெங்கிலோ ஆனந்தன் ராமாயணத்தை விட உயர்ந்த காவியம் ஒன்று எழுதியிருக்கிறான்னு பேசப்பட்டு வந்துச்சு. ஆனா அந்த காவியத்தை யாருமே படிச்சு பார்த்ததில்ல. அந்த காவியத்தோட ஒரே பிரதி இளவரசன் கிட்ட இருந்துச்சு. அதை படிச்சுட்டு தருவதா நிறைய பேர் இளவரசன் கிட்ட கேட்டாங்க. ஆனா இளவரசனோ அது நெருப்பு பிடிச்சு எரிஞ்சு போச்சு, ஆனந்தன் கிட்ட அதை மறுபடியும் எழுத சொன்னா எழுத முடியாதுன்னு சொல்லிட்டான். அதனால அது ஒண்ணு இருந்ததுன்னு பேசிட்டு தான் இருக்க முடியுமே ஒழிய அதை யாராலுமே படிக்க முடியாதுன்னு சொல்லி வந்தான். ஆனந்தனோட அமர காவியத்தின் கதி இப்படி ஆயிடுச்சு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ஆனந்தனோட காவியத்தின் புகழ பரப்புவதா சொன்ன இளவரசன் அதை வாங்கி வச்சுட்டு ஏன் அதை யாருக்குமே படிக்க கொடுக்கல? அதை படிக்க விரும்பியவர்கள் கிட்ட அது எரிந்து போய்விட்டதா எதுக்காக சொன்னா? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, ஆனந்தன் கிட்ட இருந்தது அவன் எழுதின ஒரே பிரதி, அதை அவன் 12 பேர்களுக்கு மட்டுமே படிச்சு காட்டுனான். அதை கேட்டவங்க யாருமே அதை பாராட்டல. அது மகா மட்டமானதுனும் அதுக்கு போய் ராஜமுத்திரை வைக்க வேண்டிய நிலை வந்ததேனும் இளவரசன் வருத்தப்பட்டா. அதை யாரும் படிச்சு விடக்கூடாதேன்னு நினைச்சு மனம் குமுறுனா. அதுக்கு என்ன வழின்னு யோசிச்சு பார்த்தா. கடைசியா அதை வாங்கி வச்சுட்டு அது தீப்பிடித்து எரிந்து விட்டதா சொன்னான்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனோட மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்குனான்.